வேடசந்தூர் அருகே எச்சரிக்கை விளக்கு ஒளிராமல் நிறுத்தியிருந்த லாரியின் பின்னால் இருசக்கர வாகனம் மோதி வேடசந்தூர் அரசு மருத்துவமனை ஊழியர் பலி. திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார் சத்திரம் அருகே உள்ள சில்வார்பட்டியை சேர்ந்தவர் ஜெயக்குமார். இவர் வேடசந்தூர் அரசு மருத்துவமனையில் செவிலியர் உதவியாளராக வேலை பார்த்து வந்தார். இந்த நிலையில் இன்று வேலை முடிந்து ஜெயக்குமார் இருசக்கர வாகனத்தில் தனது வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தார். திண்டுக்கல் சாலையில் நாகம்பட்டி பகுதியில் உள்ள தனியார் நூற்பாலை அருகே சென்றபோது சாலையோரம் எச்சரிக்கை விளக்கை ஒளிர விடாமல் நிறுத்தியிருந்த லாரியின் பின்னால் இருசக்கர வாகனம் பயங்கரமாக மோதியது. இதில் ஜெயக்குமார் தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக பலியானார். இந்த விபத்து குறித்து தகவல் அறிந்த வேடசந்தூர் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று ஜெயக்குமாரின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனை செய்ய வேடசந்தூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த விபத்து குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.